பேச்சுரிமை யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பழனி பாபா பழனி பாபா பழனி பாபான்னு ஒரு 4-5 நாட்களாக ஒரு போலீஸ் அதிகாரி, முன்னாள் சிறைத்துறை அதிகாரி, அவரை ஒருமையில் பேசிவிட்டார் என்பதற்காக நம்ம வக்கீல் அண்ணே, இன்னும் சில பேர், கடைசியாக புதுக்கோட்டை ஷெரீப் முதற்கொண்டு தமிழா தமிழா பாண்டியன்ல எல்லாரும் கத்தி கதறி இருக்கிறார்கள், திட்டி தீர்த்திருக்கிறார்கள். அதில் நமக்கு ரெண்டாவது கருத்துக்கு இடமில்லை. சரிதான், அந்த போலீஸ் ஆபீசர் எல்லாரையுமே மட்டு மரியாதை இல்லாமல் பேசக்கூடியவர். ரெண்டாவது ஒரு சங்கி, பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஜால்ராந்தால். அவரை வாரி பிடித்ததில் நமக்கு ரெண்டாவது கருத்துக்கு இடமே இல்லை. நன்றாகத்தான் பேசியிருக்கிறார்கள். இருந்தாலும் நமக்கு பழனி பாபாவை பற்றி தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டிய சில கருத்துக்கள் எல்லாம் இருக்கின்றன. பழனி பாபா தான் ராமதாஸ் அவர்களுடைய குருன்னு சொல்றாங்க. ஜான் பாண்டியனை வளர்த்தெடுத்தவர் ராமதாசுடைய குரு. ராமதாஸ் இந்த அளவுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியை உருவாக்கி கொடுத்தவரெல்லாம் பழனி பாபா தான் அப்படிங்கிறாங்க. இதுக்கு சாட்சி தமிழா தமிழா பாண்டியன் போன்றவர்கள். தோட்டத்துக்கு ஒவ்வொரு அதிகமாக அவர் இங்கே தான் இருப்பார், தைலாபுரம் தோட்டத்தில் இருப்பார். ராமதாஸோடு நிறைய நெருக்கம், ராமதாஸை அழைத்து கொண்டு ஊர் ஊராக சென்றிருக்கிறார் பழனி பாபான்னு. அந்த காலகட்டத்திலே தான் நாம் கேட்க வேண்டிய கேள்வி, நமக்கு இருக்கிற ஒரு கேள்வி, அந்த காலகட்டத்தில் தானே நிறைய திருமாவளவன் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக, மாற்று துணி இல்லாத ஒரு சமூகத்திற்காக கிழிந்த சேலையை கட்டிக்கொண்டு மனமுடித்துக் கொள்ளுகின்ற ஏழ்மை நிரம்பிய ஒரு சமுதாயத்திற்காக போராடி கொண்டிருந்த திருமாவளவனை பழனி பாபா ஏன் அரவணைக்கவில்லை, ஏன் ஒதுக்கி வைத்தார்? ராமதாஸ் அவர்களுக்கு மட்டும் தன்னுடைய ஆதரவை வாரி வழங்கினார் என்ற கேள்விக்கு மட்டும் நீங்கள் ஒவ்வொருவரும் பதில் சொல்லியாக வேண்டும். ராமதாஸ் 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 தலையில தூக்கிட்டு திரிஞ்சாருன்னு சொல்றீங்களே, நீங்க தான் சொல்றீங்க, நாம சொல்லல, நீங்க தான் சொல்றீங்க. ராமதாஸை வழி நடத்தியது பழனி பாபா, ராமதாஸிற்கு தோள் கொடுத்தது பழனி பாபா, ராமதாசுடைய அத்தனை அரசியல் செயல்பாடுகளுக்கும் உடனிருந்தவர் பழனி பாபா என்றால் குடிசைகளை கொளுத்துவதில் அவர் துணை நின்றாரா? கேள்விகளுக்கு பதில் சொல்லணுங்க. உடனடியா என் மேல விழுந்து புடுங்கக்கூடாது. கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டும். நீங்கள் தொடர்ந்து ராமதாஸோடு பழனி பாபாவை நீங்க வந்து அட்டாச் பண்ணும்போது ராமதாஸ் செய்த அயோக்கியத்தனங்கள், ராமதாசுடைய நண்பர், ராமதாசுடைய அரசியல் நடவடிக்கைகளில் வெகுவாக ஈடுபட்டவர் என்று பழனி பாபாவுக்கு சர்டிபிகேட் கொடுக்கும் பொழுது இந்த கேள்விகள் நம்மிடம் எழுவது இயல்பு தானே.
ராமதாஸ் கொடுத்தாத குடிசைகளா? கேட்டா உடனே சொல்லிடுவாங்க, அவர் நிறைய அம்பேத்கர் சிலையை திறந்திருக்காரு. அம்பேத்கர் சிலையை எதுக்கே திறக்கணும்? அம்பேத்கர் பாடப்புத்தகத்தில் இருக்கிறாரு. அம்பேத்கரை படிக்கத்தான் வேண்டுமே ஒழிய சிலை திறக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை. சிலை திறப்பது என்பது அதிகமான ஒரு ஜாதி வெறியை இங்கே உருவாக்கிவிடும், தூபம் போடும், பிரச்சனைகளை உருவாக்கும் அம்பேத்கர் சிலை என்பது. அந்த காலகட்டம் இன்றைக்கும் இருக்குது. ஆக சிலை என்பது பிரச்சனைகளை உருவாக்கத்தான் பயன்படுகிறது. ஆகவே அப்ப பிரச்சனைகளை உருவாக்கணுங்கிறதுக்காக இவங்க சிலைகளை திறந்தாங்களா? அம்பேத்கர் சிலைகளை திறந்ததில் ராமதாஸோடு நின்றவர் பழனி பாபா. ஏகப்பட்ட குடிசைகளை கொளுத்தி இருக்கிறார். திண்டிவனம் பகுதியில் அடக்கி ஒடுக்கி வைத்திருக்கிறார்கள். தாழ்த்தப்பட்டவர்கள் வாக்களிக்கவே முடியாது. அவர்களுடைய வாக்குகளையும் பாமகவினர் தான் போட்டார்கள். 10 பேர் 100 பேர் பாமகவினர் இருந்தால் அந்த ஊர்ல ஒரு கிராமத்தில் 100 பாமகவினர் இருக்கிறார்கள். இருக்கின்ற கிராமத்தில் 10 தலித்துகள் இருந்தால் அந்த வாக்குகளை பாமகவினர் தான் போடுவாங்க. அதற்கும் பழனி பாபா ஆதரவளித்தாரா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் எப்படி பதில் சொல்ல போறீங்க? எவ்வளவு அவங்க வாக்களிக்காத குடிசை, தாழ்த்தப்பட்டவர்களுடைய குடிசைகளை கொளுத்தலையா? அவர்களுடைய வாக்குகளை பறித்து இவர்கள் போடலையா? பூத் கேப்சரிங் பண்ணலையா? மௌனமா பண்ணியிருக்காங்க. இன்றைக்கும் பண்றாங்க. அவங்களை எதிர்த்து வாக்களிக்கவே முடியாது. இந்த மாதிரி ஒரு ஜாதிக்கு எதிராக வன்மத்தை கக்குகின்ற ஒரு அரசியல் தலைமையை வளர்த்தெடுத்திருக்கிறார் பழனி பாபா என்றால் அவர் மேல் நமக்கு சந்தேகம் வருகின்றது. பழனி பாபா ராமதாஸோடு அவர் பயணித்துக் கொண்டிருந்த காலத்தில் திருமாவளவன் வழிச்செலவுக்கு கூட பணம் இல்லை அவருக்கு. திருமாவளவனுக்கு வழிச்செலவுக்கு பணம் இல்லை. யார் யாருடைய சைக்கிள்லையோ போயிருக்கார், யாருடைய கார்லேயோ ஏறி போயிருக்கார், பஸ்ஸுகளில் பயணித்திருக்கிறார். அப்போலாம் திருமாவளவனை கண்ணுக்கு தெரியல பழனி பாபாவுக்கு. ஏன் உதவி செய்யவில்லை? ஏன் அரவணைக்கவில்லை? அவர் தலித்துங்கிறதுனாலயா? அப்ப பழனி பாபாவுக்கிட்ட ஜாதி இருந்ததா? ஏன்னா பழனி பாபா ராமதாஸ் ரெண்டு பேரும் பிரிக்க முடியாத இணை பிரியாத இரட்டையர்களாக இருந்தார்கள்னு தான் நீங்க சொல்றீங்க. உங்களுடைய வாக்குமூலம் தான், எங்களுக்கு தெரியாது. பழனி பாபாவுடைய பேச்செல்லாம் நான் கேட்டிருக்கேன். இலங்கையில போய் பேசின பேச்சு அங்கே பேசியிருக்கார். பழனியே அவருக்கு அந்த தேரோடு மீதியெல்லாம் எனக்கு தாயா சொந்தம், எனக்கு அவங்க வருஷத்துக்கு 1 ரூபா கட்டணும், அவ்வளோ எனக்கு வேணாம், வேற எதுவும் வேணாம், முருகன் தேரோடுற வீதி என்னுடையது, இந்த 1 ரூபா கட்டணம் போதும் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு இருந்தேங்கிறார். அதெல்லாம் சரி, அவர் நிறைய விட்டு கொடுத்துருக்காரா? ஏழை எளியவர்களுக்கு, இந்துக்களுக்கு நிறைய பண்ணியிருக்கார். நாம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் பழனி பாபா அவர்கள் திருமாவளவனை ஏன் ஏற்றுக்கொள்ளவில்லை? அவர் தலித் என்பதாலா? அப்ப பழனி பாபாவுடைய பேச்செல்லாம் வெற்று சும்மாதானா?
பேசலாம், பேசியிருக்கார். அம்பேத்கரை பற்றி உயர்வாக பேசியிருக்கிறார், பெரியாரை பற்றி உயர்வாக பேசியிருக்கிறார், மறுக்கவே இல்லை. ஆனால் தலித்துகளுடைய, தாழ்த்தப்பட்டவர்களுடைய மிகப்பெரிய எதிரியாக தன்னை அடையாளப்படுத்திக் கொண்ட, நாடக காதல் என்று தன்னை அடையாளப்படுத்திக் கொள்கின்ற, இன்னும் ஜீன்ஸ் பேண்ட் போட்டுக்கிட்டு கூலிங் கிளாஸ் போடுற தலித்துகள் மேல் வன்மத்தை கக்குகின்ற ராமதாஸுக்கு பழனி பாபா ஆதரவளித்தாரா? அதையெல்லாம் சரி என்று ஏற்றுக்கொண்டாரா? பழனி பாபாவுடைய வளர்ப்பு தானே ராமதாஸ், இதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டாமா? எது பழனி பாபாவை தடுத்தது திருமாவளவனை ஆதரிப்பதில்லை? ஏதாவது பண உதவி செஞ்சிருக்காரா? திருமாவளவன் தடுமாறிக் கொண்டிருந்த காலகட்டத்தில் திருமாவளவன் முதல் மாநாடு நடத்துறாருங்க சென்னையில. முதல் மாநாடு நடத்துறாரு. அவங்கெல்லாம் எப்படி தெரியுமா வந்தாங்க மாநாட்டுக்கு? பஸ்ஸு பிடிக்கிறதுக்கு, ஒரு பஸ்ஸு பிடிச்சு கொண்டு போறதுக்கெல்லாம் பணம் இல்லை. கரும்பு வெட்ட போனால்தான் அந்த மக்களுக்கு கூலி. கரும்பு வெட்டி விட்டு சட்டை இல்லாம அந்த மாநாட்டுக்கு வந்தவங்க எத்தனை பேரு? மேல போட்டுக்கிறதுக்கு சட்டை இல்லை. டிராக்டர்கள்ல ஏறி வந்தாங்க, டிராக்டர்களை பிடிச்சிட்டு வந்தாங்க. சேலை கிழிந்த சேலையோடு அந்த சகோதரிகள் வந்தார்கள். பஸ்ஸில் வந்தாங்க, ட்ரெயின்ல வந்தாங்க. ஒரு பஸ் வச்சுக்கிறதுக்கு வசதி இல்லை, மாற்று துணி இல்லை, கிழிந்த அழுக்கான உடைகளோடு அந்த மாநாடே ஒரு அழுக்கடைந்த மனிதர்களுடைய மாநாடாக இருந்தது. முதல் மாநாடு, விடுதலை சிறுத்தைகளுடைய முதல் மாநாடு, அழுக்கடைந்தவர்களுடைய மாநாடு. உழைப்பாளிகள் கிழிந்த சட்டையோடு, குளிக்க கூட நேரம் இல்லை, வயலில் களை எடுத்து விட்டு அந்த சேர்படிந்த கையோடு வந்தார்கள். நடவு நட்டு விட்டு அந்த காசை முந்தானையிலே முடித்து கொண்டு வந்து சேர்ந்தாங்க மாநாட்டு. சிறுவர்களுடைய ட்ரௌசர்லாம் கிழிஞ்சிருந்துச்சு. கையில் லாரியில் ஏறி வந்தாங்க. கையை காட்டி, ஐயா எங்களை சென்னையில் கொண்டு சேர்த்துருங்க அப்படின்னு சொல்லி. டிராக்டர்கள் போற டிராக்டர்களில் ஏறி அங்கங்கே விழுப்புரத்தில் இறங்கி அங்கிருந்து இன்னொரு இடத்துக்கு போய் எப்படியோ தட்டு தடுமாறி விரைந்தும் நடந்தும் ஓடியும் சைக்கிளிலும் வந்தார்கள் சென்னை மாநாட்டு. எளிய மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, விளிம்பு நிலை மக்களுக்காக அந்த மாநாட்டை நடத்துகின்ற பொழுது இன்றைக்கு பழனி பாபாவை ஆதரிக்கின்றவர்கள் என்ன உதவி பண்ணீங்க? பழனி பாபா என்ன உதவி பண்ணார்? கேள்வி வருதில்லை. அதற்கு முன்பே பழனி பாபா மரணித்து விட்டார் என்றால் ஆரம்ப காலகட்டத்தில் திருமாவளவனுக்கு அவர் அரவணைத்திருக்கிறாரா? இல்லை. அவர் ராமதாஸோடு தான் பயணப்பட்டார், ஜான் பாண்டியனோடு பயணப்பட்டார். இன்றைக்கு ஜான் பாண்டியன் தான் தலித்தில்லைங்கிறாரு, சந்தோஷம். அட்டவணையிலிருந்து வெளியே வரணுங்கிறாரு.
இரட்டிப்பு சந்தோஷம். வெளியே போங்க, நல்லதுதான். படிப்பின் மூலம் கிடைக்காத மரியாதையை, அறிவாற்றலின் மூலம் கிடைக்காத மரியாதையை, ஒழுக்கத்தின் மூலம் கிடைக்காத மரியாதையை ஒரு ஜாதி தரும் என்றால், ஜாதி பேர் மாற்றம் தரும் என்றால், அட்டவணை வெளியேற்றம் தரும் என்றால் நம்ம we are welcome. ஆனால் இந்த கேள்விகளுக்கு பழனி பாபா பக்தர்களிடம், பழனி பாபாவுக்காக வல் என்று வந்து பிடுங்குறாங்கல்ல, அவங்களிடம் இந்த கேள்விக்கு விடை சொல்லியாக வேண்டும். நீங்க கேட்கின்ற ஒரே கேள்வி இதுதான். ஒரு இடதுசாரி தலைவன் எப்படி வரணுமோ அப்படி வந்து சேர்ந்திருக்காரு திருமாவளவன். ஒரு இடதுசாரி தலைமைக்குரிய அத்தனை குணாதிசயங்களும் அவரோடு இருக்கு. அவரோட கம்யூனிஸ்டுகள் நெருக்கமா இருந்திருக்காங்க, இடதுசாரிகள் நெருக்கமா இருக்காங்க. இதே பழனி பாபா ஏன் கம்யூனிஸ்டுகளை ஆதரிக்கவில்லை? நல்ல கண்ணுவை ஏன் போய் பார்க்கல? நல்ல கண்ணுவோடு இவர் தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளவில்லை? எத்தனை கம்யூனிஸ்டுகள் இருந்திருக்காங்க? மணலி கந்தசாமி இறந்ததுக்கு போனாரா? மணலி கந்தசாமி, இந்த அழகன் தமிழ்மணி இருக்காருல்ல, அவங்க பெரியப்பா மணலி கந்தசாமி. மணலி கந்தசாமி தானே சாணிப்பால் கொடுக்கிற தாழ்த்தப்பட்டவர்களுக்கு சாணி மரத்தில் கட்டி வைத்து சாணிப்பால் தருக்கு புகட்டுகின்ற பொழுது அதையெல்லாம் எதிர்த்து களம் கண்டு அதையெல்லாம் முறியடித்தவர் மணலி கந்தசாமி தானே. மணலி கந்தசாமியை விட மிகப்பெரிய புரட்சியை செஞ்சிட்டீங்களா? அப்ப மணலி கந்தசாமியோடு ஏன் சேரவில்லை? அந்த கம்யூனிச இயக்கங்களுக்காக நீங்கள் ஏன் பேசவில்லை பழனி பாபா அவர்களே? நாகப்பட்டினத்துக்கு ஏன் போகல? அந்த கூலி தொழிலாளர்களுக்காக போராடி இருக்கிறீர்களா? இன்னும் எத்தனையோ கம்யூனிஸ்டுகள் இப்படி சாணிப்பாலுக்கு எதிராக போராடினார்களே உங்க காலகட்டத்தில். அப்பொழுது நீங்க எம்ஜிஆரோட போக்குவரத்தா இருந்தீங்க, அவங்களையெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது. எந்த ஒரு கம்யூனிச தலைமையும் இவர் ஏற்றுக்கொண்டதில்லை. பொது உடைமை சித்தாந்தங்கள் கொண்ட ஜீவா அவர்கள், மணலி கந்தசாமி அவர்கள், இன்னும் பல்வேறு நம்ம காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நல்லக்கண்ணு அவர்கள், இவர்களை எல்லாம் அரவணைக்கவில்லை. அதன் பிறகு திருமாவளவன் வந்தார், அவரையும் அரவணைக்கவில்லை. அருவருப்பா என்று நமக்கு தெரியாது. ராமதாசோடு சேர்ந்தார். ராமதாசுடைய இன்னொரு முகம் என்ன? ராமதாசுடைய இன்னொரு முகம் நாடக காதல் என்று தூற்றுவது, தலித் இளைஞர்களை கொச்சையாக பேசுவது, நாடக காதல் என்று தூற்றுவது, இளவரசன் திவ்யா கொலை, காதலித்தால் அவர்கள் ஆணவ கொலைக்கு தூபம் போட்டதே ராமதாஸ் தான். ஆணவ கொலைக்கு ஒரு பாதுகாப்பு கொடுப்பது, ஆணவ கொலை நீ பண்ணிட்டு வா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி ஆணவ கொலை செய்பவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாக இருக்கின்ற ராமதாஸை நீங்கள் வளர்த்தெடுத்தீர்கள் என்றால் பழனி பாபா மேல் நமக்கு சந்தேகம் இருக்கிறது. இந்த சந்தேகத்தை பழனி பாபா பக்தர்கள், பழனி பாபாவிற்காக பேசுபவர்கள், விளக்கி சொல்ல வேண்டும். அவர் மேல் தவறில்லை என்று நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு இருக்கிறது. இஸ்லாத்திற்கு வந்துவிடுங்கள், இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று பழனி பாபா யாரிடம் போய் சொன்னார்? தாழ்த்தப்பட்டவர்களிடம் தானே சொன்னார். திருமாவளவனுடைய ஜாதிக்காரர்களிடம் தானே சொன்னார். அவர் உரிமையோடு சொன்னார்ல, வாங்க அப்படின்னு பாராட்டுறேன். ஒரு சமூக அந்தஸ்து இஸ்லாம் தருகிறது, சரியான இறையியல் கொள்கையை போதிக்கிறது. ரசூலுல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முகமது நபி அவர்களுடைய பாதை, அதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். ஏற்றுக்கொள்ளுகிறோம். இங்க கூப்பிட்டீங்க, எங்கே போனாலும் தாழ்த்தப்பட்டவர்களை அழைத்தீர்கள். எத்தனை ராமதாஸ் ஜாதிக்காரர்களை அழைத்தீர்கள்? யாராவது வந்து உங்கள்கிட்ட சேர்ந்தாங்களா? உங்களுடைய பேச்சை கேட்டு நிறைய தாழ்த்தப்பட்டவர்கள் வந்து சேர்ந்தாங்க பழனி பாபா அவர்களிடம். மதம் மாற்றிக்கிட்டு வந்தாங்க. நிறைய இடத்துல மதம் மாற்றம் நடந்தது, அவர் செய்தார், வெற்றிகரமாக செய்தார். பழனி பாபா பேசினார். ராமதாஸ் ஆளுங்க யாராவது செஞ்சாங்களா? மாறினாங்களா சார்? ஆனால் உங்களுடைய அன்பிற்குரியவர், நீங்க வளர்த்து விட்டவர் ராமதாஸ். எவ்வளவு பெரிய முரண்பாடு பாருங்க. உங்களுக்கு மதம் மாத்துறதுக்கு ஆளு தாழ்த்தப்பட்டவர்கள் வேண்டும். அந்த திருமாவளவனை நீங்க அரவணைக்க மாட்டீங்க, அந்த திருமாவளவனுக்கு ஒரு உதவி செய்ய மாட்டீங்க. ஒருத்தரை கூட உங்களால் மதம் மாற்ற முடியலை, இஸ்லாத்திற்கு கூட்டி வர முடியவில்லை. ராமதாஸிடமிருந்து ராமதாஸ் ஆட்களை இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வைக்க முடியவில்லை. ஆனால் உங்களுடைய அன்பிற்குரியவர், உங்களுடைய அரவணைப்பிற்குரியவர், நீங்கள் வளர்த்தது, பாபா வளர்த்தது ராமதாஸ். எவ்வளவு பெரிய முரண்பாடு பாருங்க. தேவைன்னா உங்களுக்கு ஆள் பிடிக்கிறதுக்கு தாழ்த்தப்பட்டவர்கள் தேவை, நீங்கள் வளர்ப்பதற்கு ராமதாஸ் தேவை. இந்த முரண்பாடுகளுக்கெல்லாம் இந்த பழனி பாபாவுக்காக வக்காலத்து வாங்குகிறவர்கள் பேசினால் நாம் புரிந்து கொள்வோம், வேற ஒன்றும் இல்லை. பழனி பாபா மேல் நம்மளுக்கு எந்த ஒரு காழ்ப்புணர்ச்சியும் இல்லை. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கின்றன, இதற்கு பதில் சொல்லுங்கள் என்றுதான் தமிழா தமிழா பாண்டியனையும் கேட்கிறோம், வக்காலத்து வாக்குகின்ற அண்ணன் வக்கீல் அவர்களையும் கேட்கிறோம். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க, கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.